காலையில் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே கஞ்சி தான். சூப்பராக தேங்காய்லாம் துருவி போட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. கஞ்சி வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் பனை ஓலையில் பட்டை பிடிச்சி கஞ்சி குடிக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது, சின்ன பிள்ளையா ஃபோர்த் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது வீட்டில் தோப்புலலாம் வேலை நடக்கும்போது வேலைக்கு ஆள் வந்திருப்பாங்கல்ல, நான் வீட்டில் என்ன தான் சமைச்சிருந்தாலும் அவங்களோட போய் உட்காந்து அந்த பட்டையில் கஞ்சி குடித்த ஞாபகங்கள் எனக்கு இப்போவும் இருக்குது. அந்த பனை பட்டையில் சூடான கஞ்சி உளுந்தங்கஞ்சி ஊற்றி குடிக்கிறப்போ, அந்த அம்மியில் அரைச்ச துவையல் வச்சு சாப்பிட்றப்போ இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் வேறு எனக்கு எதுலேயுமே இருந்த இது இல்லை. அதில் வந்து குடித்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட ஹாப்பினஸும் அதோட வந்து அதை வந்து ஃபீல் பண்ண முடியும். நான் ரொம்ப நாள் கழித்து அந்த பனைப்பட்டையில் வந்து சூடாக கஞ்சி ஊற்றி குடிக்கிறதுனால நான் அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். என்னோடய பழைய மெமரிஸ்க்கு நான் போயிட்டு ஒரு ஸ்டெப் பின் முன்னாடி வந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன மாதிரி நீங்களும் பனைப்பட்டையில் சூடாக கஞ்சி ஊற்றி குடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஃபீல் என்னன்னு தெரியும். இதுக்கப்புறம் உள்ளதை அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாய்.